வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ்னால் என்ன, சென்டர் கேப் ப்ளவுஸ்னால் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய கேட்டிருக்காங்க. அப்போ ஒன் ஃபோர்த் ப்ளவுஸை யாருக்கு கட் பண்ணணும், க்ரா சென்டர் கேப் ப்ளவுஸ் யாருக்கு கட் பண்ணணும், எதுக்காக அந்த மாற்றங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கொஸ்டின் இருக்குது. அதை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி இந்த சிம்பிள் வீடியோ. இப்போது ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு அப்பர் செஸ்ட் இருக்குது. அப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு அப்பர் அப்பர் செஸ்ட் இருந்தால் ப்ளஸ்ஸு ஒன்று, முப்பத்தி ஏழுங்கிறது வந்து மிடில் செஸ்ட் இருக்கணும். இப்படி கரெக்டாக அந்த ஒன் இன்ச்சுங்கிறது வந்து ஸ்டாண்டர்டு. இப்போது இப்படி கரெக்டான அளவு இருக்கும் பொழுது வந்து அந்த ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு யாருக்குமே டிஸ்டர்ப் இருக்காது. நீங்கள் ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ் வெட்டினாலும் சரி, சென்டர் கேப் ப்ளவுஸ் வெட்டினாலும் சரி. ஆனால் இதுக்கு வந்து ஒன் ஃபோர்த்துலேயே கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ் தான் கட் பண்ணணும், அதுதான் ஃபிட்டிங் சரியாக இருக்கும் அப்படின்னா எப்போ முடிவு பண்ணணும் அப்படின்னா, இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு இன்ச்சு அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி ஏழுக்கு பதில் வந்து முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று அந்த மாதிரி வரும். இப்போது இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட் இருந்தால் மைனஸ் நாலு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு வந்து இடுப்பு. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்புக்கு இங்கே முப்பது இன்ச்சு, முப்பத்தோரு இன்ச்சு இந்த மாதிரி தேவையை விட இடுப்பு கம்மியாகி மிடில் செஸ்ட்டும் அதிகமாகி அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ் தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த மிடில் செஸ்டினுடைய அளவை அப்போ தான் வந்து சமன்படுத்த முடியும். இந்த மிடில் செஸ்டினுடைய அளவை வந்து அப்போ தான் சமன்படுத்த முடியும். இப்போது இப்போ பேக் நெக் வந்து இப்போ இந்த பேக் நெக் வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. இந்த எட்டு இன்ச்சு இருக்கும்போது நீங்கள் இதை இப்படியே கட் பண்ணிடலாம். நார்மல் ப்ளவுஸாக வந்து கட் பண்ணிடலாம். ஒன் ஃபோர்த்தாக வெட்டினாலும் சரி, சென்டர் கேப் வெட்டினாலும் சரி. இப்போது இந்த நெக்கு வந்து ஒன்பது இன்ச்சுக்கு மாறுது, டீப் ஆகுது அப்படின்னா, இது டீப் ஆகும்போது இந்த நெக்கு இங்கே அகலம் அதிகமாகும். இந்த அகலம் அதிகமாகும்போது இந்த லைன் வந்து இங்கே லைன் அப்படி நம்ம தள்ளி எடுப்போம். இந்த பொசிஷனுக்கு நெக்கு வரும் பொழுது இந்த ஆம்கோல் வந்து நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக வெட்டுற இந்த ஆம்கோல் வந்து இந்த பேக்கில் இருந்து கிராஸ் பேக்குக்கு போகணும். அப்போது கிராஸ் பேக்குங்கிறது இங்கேருந்து நம்ம ஆம்கோலினுடைய ஷேப்பையும் இங்கே இங்கேருந்து இப்படி எடுத்துருவோம். இந்த மெத்தடில் கட் பண்ண இந்த மெத்தடில் இந்த ஆம்கோ இந்த பேக்கை கட் பண்ணால் மட்டுமே இந்த இடம் ரிங்கிள்ஸ் இல்லாமல் வரும். அப்போது மிடில் ஜஸ்ட்டு முப்பத்தி ஆறு ப்ளஸ்ஸு ஒன்று முப்பத்தி ஏழு இருக்கும் வரை வந்து நார்மல் ப்ளவுஸாக கட் பண்ணிடலாம், ஒன் ஃபோர்த்தாக கட் பண்ணிடலாம். ஸோ இதுவே வந்து முப்பத்தி ஒம்பது நாற்பது அப்படின்னு சொல்லி மிடில் ஜஸ்டினுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது இதை சென்டர் கேப் ப்ளவுஸாக மாற்றணும். அப்போ சென்டர் கேப் ப்ளவுஸாக மாற்றும் போது நாம் நார்மல் கட்டிங்கில் ஒன் ஃபோர்த் பண்ணும்போது இங்கேருந்து வைக்கக்கூடிய அப்பர் செஸ்டினுடைய லூஸ் வந்து முப்பத்தி ஆறு டிவைடட் ஃபோர் ஒன்பதுன்னு வச்சுருவோம். அப்போது இதுவே வந்து சென்டர் கேப் ப்ளவுஸாக கட் பண்ணும்போது அதனுடைய ஸ்டாண்டர்ட் அளவு அப்படிங்கிறது வந்து முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஃபோர் ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு அப்படிங்கிற முக்கால் இன்ச்சு லூஸுங்கிறது வந்து ஸ்டாண்டர்டு. அப்போது நெக்கு டீப்பாகி போகும்போது, நெக்கு ப்ராட் ஆகும்போது இங்கே என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறோம், அதை எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான நுட்பங்களான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து விரிவான முறையில் வந்து நம்ம கிளாஸில் வந்து எல்லாமே சொல்கிறோம். ஒரு பேசிக்காக நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்ட கேள்விகளுக்கான விடை தான் இன்றைக்கி இது. எந்த ப்ளவுஸை வந்து சென்டர் கேப் கட் பண்ணணும், எந்த ப்ளவுஸ் வந்து ஒன் ஃபோர்த் கட் பண்ணணும். அப்போது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். மிடில் ஜஸ்டினுடைய அளவு அதிகரித்து இடுப்பினுடைய அளவும் கம்மியாகும்போது, மிடில் ஜஸ்ட் தேவைக்கு அதிகமாக வந்து இருக்கும்போது நாம் சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு போகும்போது பின்பாகம் வந்து அதிகப்படுத்தும், அதிகமாகும். அப்போ பின்பாகம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து மிடில் ஜஸ்டினுடைய அளவு நமக்கு வந்து இங்கே எக்ஸஸாக இருக்கிறது பேக்லேயும் கிடச்சிரும். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது டிஸ்டர்ப் வராது. அதே நேரத்தில் வந்து இடுப்பினுடைய அளவு இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு மைனஸ் நாலுங்கும்போது முப்பத்தி ரெண்டு வரும். இதுக்கு முப்பது இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று அப்படி வருது அப்படின்னா, இப்போ இடுப்பு முப்பது இன்ச்சுக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்போவும் வந்து நாம் சென்டர் கேப் ப்ளவுஸ் போட்டாலும் இடுப்பினுடைய அளவு குறையும் போது மிடில் ஜஸ்டினுடைய இடம் வந்து நமக்கு டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே போடக்கூடிய டாட்டு, இந்த டாட்டு வந்து நம்ம இங்கே ஒன் இன்ச்சு வைப்போம்.
அப்போ இடுப்பு கம்மியாகும்போது இந்த டாட்டை வந்து ஒன்றே கால் ஒன்றரை அப்படி வந்து இந்த டாட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிடணும். அப்போ அந்த டாட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இந்த மிடில் செஸ்ட்டை பாதிக்காமல் அதை சமன்படுத்தி விட்டுரும். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரியான நுட்பங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் எந்த விதமான அளவுகள் வந்தாலும் மிக தெளிவாக பண்ணலாம். இந்த மாதிரியான அத்தனை நுட்பங்களையும் நம்ம வகுப்புகளில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஐந்தாவது பேட்ச் வந்து ஏப்ரல் ஆறில் வந்து ஐந்தாவது பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான முன்பதிவு பண்ணக்கூடியவங்க முன்பதிவு பண்ணி அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. சுடிதார் வகுப்புகள் வந்து மார்ச் இருபதில் வந்து சுடிதார் வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்பதிவு பண்ணி பயன்பெறக்கூடியவங்க பயன்பெற்றுக்கோங்க. நன்றி நட்புகளை.